Hello viewers, Pandian Store next week new promo. தான் அப்பாவை பார்த்தோன்னே குமாரை போயிட்டு ஒளிய வச்சுறாங்க. குமாரை போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்ச உடனே அரசி இங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க? அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்க ஃப்ரெண்டு கிட்ட. சரி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காது உள்ள வான்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பா போனதுமே குமார் வராங்க, வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எதுக்காக நீ இப்படி எல்லாம் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட்டுங்கிறது போன்றாங்க. எனக்கு நீ வேணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குதுங்க பாரு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத இங்கேருந்து போன்றாங்க. அப்படி நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? இப்பெல்லாம் சொல்ல முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் குமார் இருந்துட்டு சரி கல்யாணத்தெல்லாம் மீட் பண்ணலாம், அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது நம்மளுக்கு, ஆனால் எனக்கு சந்தோஷன்ட்டு போகிறாங்க. குமார் சொன்ன விஷயம் அப்படியே அரசிக்கு சந்தோஷமா இருக்கு. அரசி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. இருந்தாலுமே அந்த அரசி வெளிப்படுத்திக்காத அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. குமார் இருந்துட்டு அரசி கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனசுல இருக்கிற காதல் வெளியே வருது, சீக்கிரமாவே நீ என்னை ஏற்று பண்ணுற நம்பிக்கை இருக்குன்றாங்க. உன் மனசுல இடம் முடிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன் குடும்பத்தை பண்ணுற சித்திரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க குமார். அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல குமாரோடைய வலையில அரசி மாட்டிப்பாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.